இந்த வீடியோ எடுக்கும்போது எனக்கு ரொம்ப மன திருப்தியா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்பேக்ஷனோட எடுத்தேங்க. ஏன்னு கேக்குறீங்கன்னா, நம்ம கிட்ட தொடர்ந்து நிறைய லேடிஸ் வந்து நாங்க வந்து வீட்டுல வச்சு சேல் பண்றோங்க, ஆனா நல்ல ஹோல்சேலர் வந்து எங்களுக்கு கிடைக்கல, அவங்க கிட்ட வந்து ரேட் அதிகமா இருக்கு, அதே சமயத்துல அவங்க கிட்ட இருந்து நல்ல விதமா எங்களுக்கு ரெஸ்பான்ஸும் இல்ல, எங்களுக்கு நல்ல ஒரு ஹோல்சேல் ஷாப் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாம அதர் ஸ்டேட் இந்தியாக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இருந்து எல்லாருமே வாங்கி ரீட்டைல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சூப்பரான ஷாப் தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இவங்க கிட்ட காட்டன் மட்டும் இல்லாம உங்களுக்கு சிந்தட்டிக், ஜார்ஜெட்டு, எல்லா விதமான மெட்டீரியல் ஃபேப்ரிக்ல இருக்கிற kurtis, two piece set, three piece set, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸ்க்குமே லேடிஸ்க்கு என்னென்ன தேவையோ எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. குர்த்திஸ் ஐட்டம்ல பண்டல் பண்டலா வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நாங்க போகும்போது நிறைய பார்சல் வந்து போட்டு டெஸ்பேச்சும் பண்ணிட்டு இருந்தாங்க. அன்னன்னைக்கு வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆர்டர்ஸ் எல்லாமே பார்த்து வாங்குறங்க, பார்சல் பண்ணி பேக்கிங் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. இருக்கிற கலெக்ஷன்ஸ் டூ டபுள் நைன்ல இருந்து இவங்க கிட்ட கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் லைனிங்கோட ஓவர்லாக்கோட பண்ணி தான் ப்ராப்பரா கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட இருந்து வாங்கி வச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல ப்ராஃபிட் வாங்க பார்க்கலாம். ஆல்ரெடி நீங்க வேற வேற ஷாப்ல வாங்கிட்டு இருக்கீங்கன்னா இவங்க கிட்ட ஒன்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சாட்டிஸ்பேக்ஷனாவும் குவாலிட்டியாவும் உங்க கஸ்டமருக்கு நல்ல பொருளை நீங்க விக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் உங்களுக்கு வந்து இருக்கும். இவங்க கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. இருந்தா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உட்கார்ந்து ஷூட் பண்ணும். ப்ராடக்ட் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஒரு மாடலுக்காக தான் காட்டுறேன். நீங்க இவங்க கிட்ட வாங்கி சேல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை பத்தி லாங் வீடியோ நான் போட்டிருக்கேன், அதை கீழே டேக் பண்றேன். முழு வீடியோவும் பார்த்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, இல்ல இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி இப்பவே உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணாலும் சரி, சர்வீஸ் செம சூப்பரா கொடுக்குறாங்க.